வரகு அரிசி எப்படி குக்கரில் வைக்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஸோ வரகு அரிசி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் குக்கரில் ஒரு டம்ளர் போட்டோம். ஃபர்ஸ்ட் இது கழுவணும். இது கழுவணும், ஏன்னா அப்படின்னா தான் அழுக்கெல்லாம் போகும். இதை பாருங்க, தண்ணி ஊற்றினோடனே பாருங்க அழுக்கா இருக்கா. வாஷ் பண்ணிட்டேன் ரெண்டு வாட்டி. அதுக்கப்புறமேட்டு எந்த டம்ளர்ல நீங்க ஊற வச்சீங்களோ அந்த டம்ளர்ல ரெண்டு தண்ணி ஊற்றணும். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது டம்ளர்ல தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு டம்ளர் அரிசினா அதில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஸோ தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்து குக்கரில் வைக்க போகிறோம் நாம. ஸோ குக்கரை வச்சு மூடியாச்சு. வார இது பாருங்க. ஸோ பத்த வச்சாச்சு. ஆக்சுவலாக இந்த அரிசிக்கு நாம என்ன பண்ண போறோம்னா ரெண்டு விசில் விட்டா போதும். பட் நான் வந்து ரெண்டு விசில் விட போறது இல்லை. இதுல கொஞ்சம் இதுல காத்து வரும் பாத்தீங்களா? இந்த காத்து இதுல வரும்போது விசில் போட்டு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் விட்டதுக்கு அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நான் அதுதான் செய்ய போறேன். நான் வந்து விசில்லாம் விட போறது இல்லை இதுல. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா குக்கர்ல நல்லா சத்தம் கேக்குதுங்களா? ஸோ இதை அப்படி போட்டுட்டு அப்புறமேட்டு நாம ஆஃப் பண்ணிக்கிறோம். அவ்வளவுதாங்க. அரை மணி நேரம் கழிச்சு இதை ஓப்பன் பண்ணா போதும், நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ வரகரிசியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து புதுசான டெக்னிக் கண்டுபிடிச்சிருக்கேன். அது என்னன்னா, ஆக்சுவலா ரெண்டு விசில் விட்டாலே போதும். பட் நான் வந்து ரெண்டு விசில் விடாம இந்த மூடி போட்டு ஹாஃப் அன் அவர் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நான் சாப்பிடுவேன். டெய்லி அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ஹாஃப் அன் அவர் கழிச்சு நாம இதை இப்போ ஓப்பன் பண்றோம். பாருங்க, சாப்பாடு நல்லா வெந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரி வச்சு நீங்க சாப்பிட்டு பாருங்க.